نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فيقول ربنا تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى. ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون. صدق الله مولانا العظيم. عن عمر بن الخطاب رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لأخرجن اليهود والنصارى من جزيرة العرب حتى لا أدع إلا مسلما. رواه مسلم، أو كما قال النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் ஏக வல்ல நாயனாகிய அல்லாஹ் தஆலாவுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் எங்கள் தலைவர், எங்களுடைய உயிரை விட மேலாக நேசிக்கப்படக்கூடிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், இன்னும் அன்னவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இன்னும் கியாமம் பரியந்தம் யாரெல்லாம் இந்த உயரிய வழியை பின்பற்றுவார்களோ அவர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று அல்லாஹுடைய இல்லமாகிய மஸ்ஜிதிலே புனித இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா என்னென்ன விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றானோ அந்த விடயங்களை எடுத்து நடக்கக்கூடிய விடயத்திலும், இன்னும் அல்லாஹ் என்னென்ன விடயங்களை எங்களுடைய ஈருலக மேன்மைக்காக வேண்டி தவிர்ந்து நடக்க சொல்லி இருக்கின்றானோ அந்த விடயங்களை முற்று முழுதாக தவிர்த்து கொள்ளக்கூடிய விடயத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் மிக கண்ணியமானவன், மிக உயர்ந்தவன். அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கு நிகராக யாரும் இல்லை. அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுடைய அளப்பெரிய அன்பின் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறார். இந்த உம்மத் எப்பொழுதும் வழிகெட்டு விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த திருமறை அல் குர்ஆனை அல்லாஹ் தந்திருக்கிறார். இந்த திருக்குர்ஆன் அது எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக, எல்லா காலத்திற்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலே அல்லாஹ் எங்களுக்கு இந்த குர்ஆனிலே பல பல வழிமுறைகளை எங்களுக்கு காட்டித் தருகிறார். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே காட்டி தந்திருக்கிறார். இந்த குர்ஆனிலே மிகவும் பெரிய சூறாதான் சூரத்துல் பகரா என்று சொல்லப்படக்கூடிய சூரா. இந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மூன்றில் ஒரு பகுதி கிட்டத்தட்ட யா பனி இஸ்ராயில் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய காஜுல இருந்து அங்கால யா பனி இஸ்ராயில் முக்காஜுசையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த யா பனி இஸ்ராயில் வரைக்கும் அல்லாஹ் முழுக்க பேசக்கூடியது இந்த யகூதியுடைய விடயங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றார். யகூதி என்பவர்கள் யார், அவர் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய சிஃபாத்கள் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் அந்த இடத்தில் மட்டுமில்லாமல் இன்னும் பல இடங்களிலும் அல்லாஹ் பேசியிருக்கிறார். இந்த யகூத் என்பவர்கள், யகூதிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் யார்? இந்த யகூதிகள் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளிலிருந்து வந்தவர்கள். அவர்களில் ஒருவர் தான் யகூதா என்று சொல்லக்கூடியவர். அவருடைய பிச்சலங்களிலே வந்த ஒருவர் தான். அந்த யகூதிகளுடைய சம்பவங்களை நாம் எடுத்து படிப்போம் என்றால் குர்ஆனிலே அல்லாஹ் நிறைய பேசியிருக்கின்றான். இந்த யகூதிகள் நபிமார்களை கொலை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். குர்ஆன் மிகவும் தெளிவாக பேசுகிறது. அவர்களுடைய கெட்ட குணத்தின் காரணமாக அவர்கள் எந்த ஊர்களில் இருந்தாலும் அந்த ஊர்களிலிருந்து அவர்கள் வெளியாக்கப்பட்டார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுடைய கெட்ட குணங்கள் தான்.
அந்த யஹூதா என்று சொல்லக்கூடிய அந்த யஹூதியுடைய பரம்பரை மிஸ்ரிலே வாழ்ந்து வந்தது. அந்த பரம்பரை அங்கே வாழ்ந்து வந்தன. அந்த சந்தர்ப்பத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்தார்கள். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களிடம் ஒரு தடவை ஒரு மனிதர் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனீமத் வந்திருக்கிறது. அந்த கனீமத்தை பங்கு பிரிக்கிறார்கள். அந்த பங்கு பிரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதர் சொல்கிறார், இன்ன ஹாதிஹில் கிஸ்ம மா உரீத பிஹா வஜ்ஹுல்லாஹ். இந்த பங்கு பிரித்தல் இருக்கிறானே, இது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி பிரிக்கப்பட்ட ஒன்றல்ல என்று சொன்னார். இந்த சந்தர்ப்பத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு ஏசவில்லை. மாறாக ரஹிமல்லாஹு மூசா, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊதிய மின் ஹாதா, இதைவிட கஷ்டப்படுத்தப்பட்டார்கள், ஃபஸபர, பொறுமையாக இருந்தார்கள். எனவே அந்த மிஸ்ருடைய பூமியில இருந்தும் அல்லாஹ் அவர்களை வெளியாக்கிவிட்டான். அல்லாஹ் குர்ஆனிலே அவர்களுடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது முரிபத் அலைஹிமுத் தில்லா, அல்லாஹ் அவர்களுக்கு கேவலத்தை எழுதிவிட்டான், முடிவு செய்து விட்டான். வல் மஸ்கன, அவர்கள் அவர்களிடத்திலே எப்பொழுதும் ஏழ்மைத்தனம் இருக்கும், இன்னொருவரை நம்பிதான் அவர்கள் வாழ்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். பலஸ்தீனிலே யுத்தம் நடக்கிறது. தன்னால் யுத்தம் செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி அமெரிக்காவுடைய உதவியோடு தான் அவர்கள் யுத்தம் செய்கிறார்கள். ஐனமா சுகிஃபு இல்லா பிஹப்லின் மின் அல்லாஹ். இந்த யகூதிகளை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அந்த ஆயத்தை முடித்துவிட்டு அல்லாஹ் எப்பொழுதும் குர்ஆனிலே மிகவும் நீளமாகத்தான் பேசுவார். லைசு சவா, எல்லோரும் சமமானவர்கள் அல்ல. மின் அஹ்லில் கிதாபி உம்மத்துன் காயிமா, அந்த யஹூதிகளையும் சில பேர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த தஃசீரிலே அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேர்தான் எல்லா தஃசீர்களையும் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் யஹூதியாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் பொதுவாக பெரும்பாலான யஹூதிகளுடைய சிபத் இப்படிதான் இருக்கிறது என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. மிஸ்ரில் இருந்து வெளியாக்கப்பட்டார்கள். இவ்வாறே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே, அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அந்த யகூதிகள் சின்ன பின்னமாக ஒவ்வொரு ஊர்களுக்கு ஆக்கப்பட்டார்கள். அந்த யகூதிகள் சொன்னார்கள், குர்ஆன் எப்பொழுதும் நீதத்தை தான் பேசும். அவர்கள் சொன்னார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு நபி என்று சொல்கிறார்கள், ஆனால் அவர் சூனியத்தை வைத்துதான் இந்த ஆட்சியை செய்து கொண்டிருந்தார், சூனியத்தின் மூலமாகத்தான் வானத்திலே பறந்து கொண்டிருந்தார் என்ற கருத்தை பின்னால் இருந்த யகூதிகள் பேச ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் ஆயத்திறக்கினார். واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நிராகரிக்கக்கூடியவர் அல்ல என்றதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது. அவர் ஒரு ஆட்சியாளர் அல்ல, ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருந்தான் என்றாலும் அவர் ஒரு நபி. ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. ஷைத்தான்கள் தான் மனிதர். ஷைத்தான் என்று சொல்லும் பொழுது நாங்கள் நினைக்குகின்றோம் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதது மட்டும்தான் ஷைத்தான் என்பதாகும். குர்ஆனிலே அல்லாஹ் ஷயாத்தீன் அல் இன்சி வல் ஜின், மனிதர்களையும் ஜின்களையும் ஷைத்தான்கள் இருக்கிறார்கள் என்பதாக குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த ஷைத்தான்கள் இதிலே இருக்கக்கூடிய தஃசீர்களில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிஹர் செய்து கொண்டவர்கள் செய்து கொண்டிருந்தவர்களுடைய எல்லா ஏடுகளையும் எடுத்து அவர்களுடைய சிம்மாசனத்துக்கு கீழால் யாரும் சூனியம் செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டி வைத்திருந்தார்கள். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு ரூஹ் பிரிந்து விடுகிறது. ரூஹ் பிரிந்ததும் யாருக்கும் தெரியாது. இல்லா தாபத்துல் அர்லி தக்குலு மின் சஅதா, அவர்களுடைய அந்த ஊன்றிக் கொண்டிருந்த அந்த அசா கோலை தாபத்துல் அர்த், பூமியிலே நடக்கக்கூடிய கரையான் என்பதாக சில தஃசீரில் எழுதியிருக்கிறார்கள். அந்த கம்பை அரித்து கம்பு உடைந்ததன் பின்புதான் தெரியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள். தஅக்குலு மின் சஅதா. அந்த சந்தர்ப்பத்திலே அதற்கு கீழால் இருந்த அந்த சூனியம் செய்யக்கூடிய ஆவணங்களை எடுத்துதான் மக்களுக்கு சூனியத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யகூதிகள் நபிமார்களுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய விடயத்திலும் அல்லாஹ்வுக்கும் கோபமூட்டக்கூடிய செய்திகளை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவேதான் அல்லாஹ் இந்த யகூதிகளை பற்றி வர்ணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே கௌமன் கஸிபல்லாஹு அலைஹிம், அல்லாஹ்வுடைய கோபம் யார் மீது உருவாக உண்டாக இருக்கிறதோ அந்த கூட்டம் அல்லாஹ் பேசுகிறார். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி சொல்கிறார்கள், وَقَالَتِ الْيَهُودُ يَدُ اللَّهِ مَغْلُولَةٌ يَدُ اللَّهِ مَغْلُولَةٌ, அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்ட கை, அல்லாஹ் செலவழிக்கக்கூடியவன் அல்ல என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்கிறான். அந்த ஆயத்தை وَقَالَتِ الْيَهُودُ يَدُ اللَّهِ مَغْلُولَةٌ غُلَّتْ أَيْدِيهِمْ وَلُعِنُوا بِمَا قَالُوا, அவர்களுடைய கைதான் கட்டப்பட்டிருக்கிறது. وَلُعِنُوا بِمَا قَالُوا, அவர்கள் சொன்ன அந்த சொல்லுக்காக வேண்டி அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்களாக அந்த யகூதிகள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாக இருக்கிறது. நபிமார்களால் சபிக்கப்பட்டவர்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், லுஇன அல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல் அலா லிசானி தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நாவால பழிக்கப்பட்ட, அதாவது நாவால பதுவா செய்யப்பட்டிருக்கிறார்கள், லானத் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய லானத், நபிமார்களுடைய லானத் எது அவர்களை விட்டு வை? கண்ணியமானவர்களே, எல்லா நபிமார்கள் நபிமார்களை கொலை செய்த லிஸ்டிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று நிறைய நபிமார்களை கொலை செய்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் கொலை செய்வதற்கு எத்தனித்தார்கள். அல்லாஹ் ரஃபஅஹு அல்லாஹு இலைஹி, அல்லாஹ் அவர்களை உயர்த்தி விட்டார். எனவே கண்ணியமானவர்களே, இந்த நபிமார்களுடைய இந்த பதுவாக்களை பெற்றவர் யகூதிகள். இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல அவர்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ் சொல்கிறார், இன்னல்லாஹ ஃபகீருன் வ நஹ்னு அக்னியா லகத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதீன காலூ இன்னல்லாஹ ஃபகீருன் வ நஹ்னு அக்னியா. அல்லாஹ் ஃபகீர், நஊது பில்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றது சொல்லி காட்டுறார். வ நஹ்னு அக்னியா, நாங்கள் பணக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஏன் இந்த ஆயத் இறங்கிட்டு என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத் இறக்கினான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, யார் அல்லாஹ்விற்கு அழகிய கடன் கொடுப்பவர் இருக்கிறார் என்று அல்லாஹ் அந்த கேள்வி, கடன் என்று சொன்னால் எடுத்தால் திருப்பி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவனுக்கு கடன் அல்ல, அல்லாஹ் நல்ல விடயங்களிலே செலவழிக்கக்கூடியவர்கள், இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி நல்வழிகளிலே செலவழிக்கக்கூடியவர்களுக்கு மறுமையிலே அல்லாஹ் அந்த கடனை திருப்பி தருவது மட்டுமல்ல, அதற்கு பல மடங்காக ஆக்கி தருவான் என்ற ஒரு அந்த வார்த்தையை, அந்த பிரதிபலன் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் இரவலாக வாய்த்த பலாகாலே சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹ் யார் அல்லாஹ்விற்கு அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்ற கருத்தை அல்லாஹ் இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கிய பொழுது அவர்கள் அல்லாஹ் கடன் கேட்கிறார், அல்லாஹ் ஃபகீர், நாங்க பணக்காரர்கள் என்ற வார்த்தையை சொன்னார்கள். இதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், நாங்கள் சென்ற மாதங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமையையும் அவர்களுடைய புகழையும் அவர்களுடைய சிறப்பையும் அவர்களுடைய அன்பு எல்லா எல்லா அன்பையும் விட மிகைத்திருக்க வேண்டும் என்பது பற்றியும் நிறைய ஞாபகப்படுத்தியிருப்பார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட நிம்மதியாக இருக்க விடாமல் தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இந்த யகூதிகள். பனு நவீர் கூட்டத்தினர், யகூதிகள் இருந்த ஒரு கூட்டத்தினர், பனு கைனுகா, பனு குரைலா, இந்த மூன்று யகூதிகளுடைய கூட்டத்தினரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அவர்களோடு இருந்தவர்கள். ஆனால் தீனுக்கு, மார்க்கத்திற்கு, அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்க கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் ரகசியமாக திட்டம் தீட்டுகிறார்கள். இவர்களுடைய ஒரு பகுதியினர் தான் முனாஃபிகீன்கள். அல்லாஹ் முனாஃபிகீன்களையும் பற்றி பட்டியல் போடுகிறார். ஒவ்வொன்றையும் பற்றி பேசுவதற்கு, குர்ஆனுடைய வசனங்களை பேசுவதற்கு நேரம் கொடுக்காது. எனவே ஒரு சில விடயங்களை தொட்டு காட்டுகிறேன். இந்த முனாஃபிகீன்கள் இவர்களையும் பற்றி அல்லாஹ் பேசுகிறார். وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ. முஸ்லிம்கள் இடத்துல வந்தால் நாங்க உங்களோட இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. நாங்க உங்களோட.
அங்கால முனாஃபிக்கீன்கள் மன்னனே எல்லா செய்தியும் எடுத்து வைத்து கொடுக்கிறாங்க அவங்க தான். இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், பலஸ்தீன்ல யுத்தம் நடக்குகிறது. அந்த பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பு செல்லக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் அங்கிருந்து முஸ்லிம்களுக்கு எதிரான தொரத்துருவை கொடுக்கிறார்கள், செய்திகளை கொடுக்கிறார்கள், ரகசியங்களை கொடுக்கிறார்கள். இவ்வாறு இரட்டை முகத்தோடு நடந்த நடந்து கொள்ளக்கூடிய இந்த முனாஃபிகீன்கள், இந்த முனாஃபிகீன்கள் அப்னாஉல் யஹூத் என்று சொல்லுவாங்க. யஹூதிகளுடைய பிள்ளைகள், அவர்கள் வளர்ப்புத்தாக்கள் தான் அவர்கள். ஈமானிய உணர்வு இல்லை. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யஹூதிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பலவிதமான இன்னல்களை கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜசீரத்துல் அரப்ல எந்த ஒரு யஹூதியும் இந்த அரபு தீபகற்பத்தில் எந்த ஒரு யஹூதியோ எந்த ஒரு வேதக்காரர்களோ இல்லாம முஸ்லிம் மட்டும் மீதமாக இருப்ப இருக்கக்கூடிய அமைப்புல நான் எல்லாரையும் வெளியாக்க போகிறேன் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த யஹூதிகளுடைய சிஃபத்தை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கும் பொழுது அந்த யஹூதிகளுடைய ஆக முக்கியமான ஒரு சிஃபத்தான், தன்மைதான் என்ன என்றால் எந்த உடன்படிக்கை செய்தாலும் முறித்து விடுவார்கள். குர்ஆன் மிக தெளிவாக சொல்கிறது, ஃபபிமா நக்லிஹிம் மீசாகஹும், அவர்கள் எந்த உடன்படிக்கை செய்தாலும் அதை முறித்து விடுவார்கள். எந்த உடன்படிக்கை செய்தாலும் அதை நிறைவேற்றக்கூடியவர்கள் யஹூதிகள் அல்ல. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், அந்த பலஸ்தீனிலே யுத்த நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கிடையிலே சில இடங்களிலே வான்வழி தாக்குதல்கள், மக்களை சுட்டுக் கொலை செய்கிறார்கள். உடன்படிக்கை என்பது வகுஃப்ரிஹிம் பிஆயாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை அத்தாட்சிகளை நிராகரிக்கக்கூடியவர்கள். அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் சொல்றார், வகத்லிஹிமுல் அன்பியா பிகைரி ஹக், எந்த உரிமையும் இல்லாமல், எந்த உரிமையும் இல்லை. யாராவது கொலை செய்தால்தான் அவர்களை கொலை செய்யும். ஆனால் நபிமார்களை அநியாயமாக கொலை செய்தார்கள். ஒரு சில தப்சீர்களிலே இஸ்ராயலியான சில ரிவாயத்துகளிலே எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு நாளையிலே ரசூல்மார்கள் அல்ல நபிமார்கள் நூறு பேரை கொலை செய்துவிட்டு எந்தவித அப்படி ஒன்றே நடக்காதது போல் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று எழுதியிருக்கிறார்.
எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்களுடைய இந்த அட்டகாசத்துடைய லிஸ்டை அல்லாஹ் போடுகிறான். அல்லாஹ் ஒரு அநியாயக்காரன் அல்ல, அல்லாஹ் ஒரு நீதமானவன். அவன் அவர்களுடைய உள்ளத்தை ஒரு கல் நெஞ்சமாக ஆக்கி இருக்கிறான் என்றால் அதற்கு அல்லாஹ் சும்மா வெறுமனை சும்மா கல் நெஞ்சமாக ஆக்கல்ல. அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ثُمَّ قَسَتْ قُلُوبُكُمْ مِنْ بَعْدِ ذَلِكَ. அதற்கு முன்னால் அல்லாஹ் பெரிய ஒரு லிஸ்டை போட்டு வரார். அவர்கள் எப்படி இருந்தார்கள், எப்படி இருந்தார்கள், அவர்களுக்குரிய சில வசியத்துகளையும் அல்லாஹ் சொல்கிறான். யா பனி இஸ்ராயீல், ஏ இஸ்ரவேலர்களே, உஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்துகளை நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் செய்து பாருங்கள். அந்த ஃபிரௌனுடைய அட்டகாசத்திலிருந்து உங்களை பாதுகாத்தவர். இவ்வாறெல்லாம் பல உபகாரங்களை அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கிறான். உடன்படிக்கை அல்லாஹ் எடுத்திருக்கிறான். பல குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக எல்லாத்தையும் சொல்கிறான். இந்த உபகாரம் செய்த ரப்பு உபகாரத்தை ஞாபகம் காட்டிவிட்டு சொல்கிறான், அவ்ஃபூ பிஅஹ்தி, என்னுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். ஊஃபி பிஅஹ்திக்கும், உங்களுடைய உடன்படிக்கையும் நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வோடு நீங்கள் ஆலமுல் அர்வாஹ் அலஸ்து பிரப்பிக்கும் என்று சொல்லிக் கொண்டு வந்த அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். மக்களுக்கு மத்தியிலே நிறைவேற்றக்கூடிய உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அந்த யகூதிகளுக்கு அல்லாஹ் விழித்து சொல்கிறார். ஏனென்றால் உடன்படிக்கை என்று சொல்வது ஹதீஸிலும் மிக தெளிவாக வருகிறது, உலமாக்களும் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான். உடன்படிக்கை என்பது அது காபிராக இருந்தாலும் சரி, முஸ்லிமாக இருந்தாலும் சரி, உடன்படிக்கையை மீறுவது ஹராம். அல்லாஹ்வுடைய யாரோடு ஒரு காபிரோடு உடன்படிக்கை செய்தாலும் அது அல்லாஹ்வுடன் செய்த உடன்படிக்கை போன்றுதான். எங்களுக்கு தெரியும், ஹுதைபா ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலே முஸ்லிம்களுக்கு சார்பில்லாத சில விடயங்கள் முடிவாகியது. அந்த உடன்படிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன்படிக்கை என்று வரும் பொழுது ஏற்றுக்கொண்டார்கள். சில முஸ்லிம்கள் கைது, ஒரு ஒரு முஸ்லிமான ஒரு சஹாபி வந்தவர் உடனே திருப்பி அனுப்பப்படுகிறார். உடன்படிக்கை அதற்கு கண்ணியம் கொடுத்தார். அது ஒரு காபிரிடத்திலே செய்யப்பட்டிருக்கிறது என்பது கிடையாது. எனவே அதே போன்று அவர்கள் ஒருத்தரை கொலை செய்தது, அல்லாஹ் மாடறுக்க சொன்னது, அவர்கள் என்ன நிறந்து கேட்டது, இது எல்லாத்தையும் அல்லாஹ் லிஸ்ட் போட்டு சொல்லி போட்டு சொல்றான். இது எல்லாத்துக்கும் பின்னாலதான் ஃபஸத் குலூபுக்கும் மின் பஅதி தாலிக், அவர்களுடைய உள்ளத்தை கல் நெஞ்சமாக ஆக்கிவிட்டோம். கல் நெஞ்சம்.